வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லாருமே கேட்டிருந்த இந்த கிராம உதவியாளர், அதாவது வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கான ஜாபுக்கான ஒரு இந்த நோட்டிஃபிகேஷன் அறிவிப்பு. ஸோ நான் எந்தெந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்றது A to Z நம்ம பார்க்குறோம். ஸோ நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ எங்கள் மாவட்டத்தில் எவ்வளோ இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ எல்லா மாவட்டத்துக்கான அறிவிப்பையும் இப்போ முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ இது எப்படி அப்ளை பண்ணணும், இதுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் A to Z இந்த ஒரே ஒரு வீடியோ பார்த்தாவே போதுங்க. ஸோ உங்களுக்கு எல்லாமே கிளியர் கிறிஸ்டாக வந்து தெரிஞ்சிடும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கிராம உதவியாளர் ஆள் சேர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா 2024 அப்பயே வந்து வெளியிட்டுட்டாங்க. டோட்டலாக இதில் 2299 கிராம உதவியாளர் பணியில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் படிவமாக விண்ணப்பிக்கிறதுக்கான ஒரு அறிவிப்பையும் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு வருவாய்த்துறை கீழே தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் காலியாக உள்ள கிராம உதவியாளர் பணிக்கு உதவியாளர் பணியிடங்களை ஆள் சேர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பு அரசு வந்து பார்த்திங்கன்னா அறிவிக்கும். கிராம உதவியாளர் தமிழ்நாட்டில் வருவாய் கிராமம் மீது அதிகாரம் கொண்ட கிராமம் நிர்வாக அலுவலர்கள் விஓக்கு கீழ் பணியாற்றுவதற்கு வரி வசூலிக்கிறதுக்கு, அதே மாதிரி கிராம நதி மேம்பார்வை, அந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்காக தான் இந்த போஸ்டிங்கானது எடுக்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா நிலம் வந்து பார்த்திங்கன்னா அளக்குறாங்கள, ஸோ அந்த கிழமை வந்து ஒரு ஹெல்ப்பராக வந்து பார்த்திங்கன்னா இவங்கள வச்சுப்பாங்க. அதே மாதிரி கணக்குகளை தொடர்ந்து பராமரிக்கிறதுக்கு, ஸோ பிறப்பு மற்றும் இறப்பு போன்றவற்றை முக்கியமான நிகழ்வுகளை ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு, இவங்கள வந்து பார்த்திங்கன்னா வைப்பாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையவே வேலையை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய அலைச்சல் இருக்குன்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு இதில் பார்த்திங்கன்னா இன்கம் இருக்குது. ஸோ எதனால் சொல்கிறேன்றது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தான் அதிக அளவில் போட்டியிடுறாங்க. ஸோ தமிழ்நாடு கிராம உதவியாளர் பணி காலியிட அறிவிப்பு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அதிகாரப்பூர்வ வெளியிடப்படவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது இது வந்து கிடைத்ததும் இந்தியா IND GOV jobs கிராம உதவியாளருக்கான காலி பணியிடங்கள், சம்பள தகுதி தேர்வு செய்யும் முறை மற்றும் தமிழ்நாடு கிராம உதவியாளர்களுக்கான ஆன்லைன் விண்ணப்ப படிவம் இணைப்பு பற்றி வந்து பார்த்திங்கன்னா விரும்பி சொல்லியிருக்காங்க. ஸோ TN village உதவியாளர் ஆட்சேர்ப்பு 2024 கிராம பணி விண்ணப்பம் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான வேலையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன வேலை அப்படின்றது கிராம உதவியாளர். இதுக்கான வேக்கன்சி 2299. ஸோ வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான தகுதின்னு பார்த்திங்கன்னா 5ஆம் வகுப்பு தேர்ச்சி இருந்தாவே போதும், வேறு எதுவுமே தேவை கிடையாது. இதுக்கான சேலரின்னு பார்த்தீங்கன்னா நிலை வந்து 6. இது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 11,100 ரூவா சேலரி சொல்லியிருக்காங்க. 11,100லேருந்து 35,000 வரைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நிலை எண் 6ல் வருதுங்க. ஸோ வேலை செய்ய இடம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் போடுவாங்க. ஸோ எந்த ஊர் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஸோ இது தேர்வு செயல்முறை, தேர்வு நேர்காணல் ரெண்டுமே இருக்குது. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5வதுன்றதுனால அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இருக்காது. இதில் ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த நிலத்தை பற்றி, ஸோ அந்த இடத்துல நம்ம என்னென்ன வேலை செய்கிறோம், வேலை செய்யணும் அப்படின்றத பற்றி ஒரு சில மேனுவல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சால் போதும். ஸோ அதை நாமளே கூட அப்டேட் பண்ணுவோம். ஸோ பதிவு வரவிருக்கும் அமைப்பு தமிழ்நாடு வருவாய். ஸோ இது டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு வருவாய் துறையில் வந்து சேருது. ஏன்னா நீங்கள் பணம் எல்லாமே வசூல் பண்ணுறதுனால ஸோ அந்த டிபார்ட்மெண்ட் வழியாக வந்து சேரும். ஸோ இதுக்கான வெப்சைட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. CRATNGOV.in, www.tnpcgov.in அதிகாரப்பூர்வ வலைத்தளமும் கொடுத்துருக்காங்க. இதுக்கான தமிழ்நாடு கிராம உதவியாளர் காலியிடங்களை 2024க்கான ஒரு அறிவிப்புன்னு கூட சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் கிராம உதவியாளருக்கான அறிவிப்பு தான். அதாவது விஓவுக்கு ஒர்க் பண்ணுற மாதிரி இந்த வேலையானது வந்து பார்த்திங்கன்னா வருது. இதில் தஞ்சாவூரை பொறுத்தளவுக்கு 305 இடமும் வந்து கொடுத்துருக்காங்க. மதுரையில் 155 காலி பணியிடங்களை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி திருவள்ளூர் மாவட்டத்தில் 151, ஈரோடு மாவட்டத்தில் 41, சேலம் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா 105, காஞ்சிபுரம் வந்து 109, திருவண்ணாமலையில் வந்து 103 இடம், திருப்பூரில் வந்து 102 இடம், திருச்சியில் வந்து 104 இடம். அதே மாதிரி செங்கல்பட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே 41 இடம் தான் வந்து கொடுத்துருக்காங்க. கோயம்புத்தூரில் 61 இடம், கடலூரில் 66 இடம், நாகப்பட்டினம் 68 இடம், நாமக்கல் 68 இடம், திருவாரூர் வந்து 139 இடம், தூத்துக்குடியில் 77 காலி பணியிடம், சிவகங்கை 46, திருநெல்வேலி 45, விழுப்புரம் 31, வேலூரில் 30 இடம் கொடுத்துருக்காங்க. தருமபுரியில் வந்து பார்த்திங்கன்னா 39 இடம் கொடுத்துருக்காங்க. கிருஷ்ணகிரியில் 33 இடம் கொடுத்துருக்காங்க. திருப்பத்தூர்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 32 இடம், திண்டுக்கல்லில் 29 இடம் கொடுத்துருக்காங்க. ராமநாதபுரத்தில் 29 இடம் தான் கொடுத்துருக்காங்க. கரூர் மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு 27 இடம், புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு 27 இடம் தான், தேனியும் 25, பெரம்பலூர் வந்து பார்த்திங்கன்னா 21, மயிலாடுதுறையும் 13 கொடுத்துருக்காங்க. ஸோ ராணிப்பேட்டையில் பொறுத்தளவுக்கு 43 காலி பணியிடங்களை கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி விருதுநகர் 38 பணியிடங்களை கொடுத்துருக்காங்க. தென்காசி மாவட்டம் 18 பணியிட தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா 38 மாவட்டங்களுக்கும் அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எந்தெந்த மாவட்டத்துக்கு எவ்வளோ எவ்வளோ அப்படின்றது நீங்கள் நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்காங்களே, ஸோ அவ்வளோ வேகன்சி, அதாவது அவ்வளோதான் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த மாவட்டத்தில் எடுப்பாங்களான்னு கேட்டால் அப்படிலாம் வந்து கிடையாது. ஸோ அது நம்ம கடைசியில் பார்ப்போம். ஸோ இதில் வந்து தமிழ்நாடு கிராம இதுக்கான வயது குறைஞ்சபட்ச வயது அதிகபட்ச வயதும் கொடுத்துருக்காங்க, பார்த்துருவோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆதி திராவிடர் வந்து பார்த்திங்கன்னா அருந்ததியினர், பழங்குடியினர், எந்த சாதியை சேர்ந்தவர், விதவை, அதே மாதிரி மாற்று சிபி எம்பிசி, சீர்மரபினர், சமூகங்கள், அதே மாதிரி பிற்படுத்தப்பட்டோர் முஸ்லீமு, ஸோ உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 21 வயசு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆதி திராவிடர், அருந்ததியினர், பழங்குடியினர், எந்த சாதியை சேர்ந்தவர், விதவை மற்றும் எம்பிசி சீர்மரபினர், சமூக பிற்படுத்தப்பட்டோருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி 21 வயசு தான், வேறு எதுவும் கிடையாது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மற்றவர்களுக்கு ஆதி திராவிடர், அருந்ததியர், பட்டியலில் கூடிய பழங்குடியினர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பினர், சீர்மரபினர், சமூக பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர்களுக்கு ஸோ மேக்ஸிமம் 21 தான் வந்து ஸ்டார்டிங் சொல்லியிருக்காங்க. 21லேருந்து 37 வயசு ஸ்டார்டிங் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேல்ரி வந்து 11,100, அதாவது ஸ்டார்டிங் சேல்ரி. ஸோ இதில் மெட்ரிக் நிலை பெறுபவர்களுக்கு இதர கொடுப்பனங்களும் மற்றும் சலுகைகளும் கூடுதலாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாத சம்பளம் தாண்டி ஒரு சில சலுகையும் வழங்கப்படும். ஸோ அரசு அங்கீகரிக்கப்பட்ட கல்வியில் வாரியத்திலிருந்து குறைந்தபட்சம் 5ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். ஸோ இதை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த டுட்டோரியல் போகிறது, ஸோ அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் வழியாக போய் 5வது பாஸ் பண்ணியிருந்தால் போதும். தமிழ் மொழி எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பெருசாலாம் கிடையாது. அதே மாதிரி உயர் தகுதி, அதாவது உயர் தகுதி இல்லை, 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு தேர்ச்சி, ஐஐடி டிப்ளமோ மற்றும் பிற தகுதி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ எவ்ரிபடி யார் வேணாலும், ஸோ நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். ஸோ இன்ஜினியரிங் இன்க்ளூடிங் பண்ணல, ஐடிஐ வந்து பார்த்திங்கன்னா இன்க்ளூடிங் பண்ணிங்கன்னா, டிப்ளமோ இன்க்ளூடிங் பண்ணியிருக்காங்க. யார் வேணுமானாலும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாமே படித்த ஜென்ரேஷனாக தான் இருக்கிறதுனால அது ஒன்றும் பெரிய குழப்பமே கிடையாது. ஸோ தமிழ்நாடு கிராம உதவியாளர் பதவிக்கான தேர்வு செய்யும் முறை எழுத்து தேர்வை அதை தொடர்ந்து நேர்காணல் கொண்டு எழுத்துக்களை தேர்வு பின்வருமாறு தேர்வு செய்யும் முறை ஒன்று பின்பற்றணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எழுத்து தேர்வு நேர்காணல் முறை வந்து பார்த்திங்கன்னா ஆவணங்கள் சரிபார்க்கப்படும். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு வந்து எழுத்து தேர்வு, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நேர்காணல் முறை, அதுக்கப்புறமா ஆவணங்கள் சரிபார்ப்பு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணுமே இம்பார்ட்டன்ட் தான். எழுத்து எக்ஸாமை பொறுத்தளவுக்கு பாஸ் பண்ணிட்டீங்கன்னா நேர்காணல், அதில் வந்து இன்டர்வியூக்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து சர்டிஃபிகேட் செலெக்ஷன். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் பார்க்க வேண்டியது அந்த சர்டிஃபிகேட் செலெக்ஷன் தான். ஸோ நீங்கள் கொடுக்குறப்ப ஒன்று இருந்துச்சு, அப்ளை பண்ணுறப்ப அதுக்கப்புறம் ஒரு அப்படிலாம் கிடையாது. ஸோ மதிப்பெண்கள் எண்ணிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டிருக்காங்க. கல்வி தகுதி 10, ஓட்டுநர், அதாவது இதில் என்னென்னா பணியிடம் இருக்குது அப்படின்னு கூட சொல்லி மென்ஷன் பண்ணி, கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா 10, ஓட்டுநருக்கு தகுதியும் 10 தான். எழுத படிக்க வந்து பார்த்திங்கன்னா 10, பிறந்த இடம் 25, நேர்காணல் 15, மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 100 அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாத்துலேயுமே மார்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எது எதுக்கு என்னென்ன மார்க் அப்படின்றது. அதே மாதிரி தகுதியும் ஆர்வமும் உள்ள மாநில வேட்பாளர் வருவாய் நிர்வாக மற்றும் பேரிடர் மேலாண்மை ஆணையத்தில் சிஆர்ஏ அதிகாரப்பூர்வ வலைத்தளத்தில் வந்து பார்த்திங்கன்னா அல்லது தமிழ்நாடு வெப்சைட் கொடுத்துருக்காங்க, CRATNGO dot அல்லது தமிழ்நாடு அரசு அதிகாரப்பூர்வ வலைத்தளம் www.tngov.in சம்மந்தப்பட்ட சமூக மாவட்ட அதிகாரப்பூர்வ வலைத்தளங்கள் மூலமாக விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படி விண்ணப்பிக்கிறதோ அப்படின்றத நம்மளே வந்து வீடியோ போடுவோம். ஸோ அந்த இன்னும் மேபி வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு நெக்ஸ்ட் வீக்கில் மேக்ஸிமம் வந்துடும். ஏன்னா இதுவே ரொம்ப டிலே ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் எலெக்ஷன் இருக்கிறதுனால நம்மளுக்கு ஏன்னா டைம் அந்தளவுக்கு இல்லை. ஸோ கண்டிப்பாக வந்துடும் இதுக்கான விண்ணப்பம். விண்ணப்பம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கான டைம் வந்து கொடுப்பாங்க. அது தேர்வுக்கான டைம் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு அதிகமாக டிஎன்பிஎஸ்சி மாதிரி ஜாஸ்தி டேட்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் அவ்வளோதான் வந்து கொடுப்பாங்க, அதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. ஸோ முடிவுகள் பிற அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்படும் அது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் தான் வெளியிடும். ஸோ நீங்களே கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கும் இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். ஸோ தமிழ்நாடு அரசு அதிகாரப்பூர்வ வலைதளம், தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு சமூக மறுப்பு. இந்த தகவல் கல்வி நோக்கங்களுக்காகவும் பல்வேறு செய்தி நிறுவனங்களிலிருந்தும் வந்து பார்த்திங்கன்னா பெறப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அதிகாரப்பூர்வ அல்லது வேட்பாளர் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் அதிகார டிஎன் கிராம உதவியாளர் அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா 2024க்காக காத்திருக்க வேண்டாம். வேட்பாளர் தங்கள் தயாரிப்பை தொடர்ந்து தேர்வுக்கான தேர்வுகளை வாய்ப்புகளை மேம்படுத்தவும் உதவும் ஆரம்ப தகவல் வழங்குவது இந்த கட்டுரையின் நோக்கமாகும். ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா A to Z நம்ம சொல்லிட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ வேறு ஏதாவது டவுட் தான் கேளுங்க. இது நிறைய பேர் கேட்குறது எப்போ வரும் அப்படின்ற ஒரே ஒரு கொஸ்டின் தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் நெக்ஸ்ட் வீக்லாம் வந்துடணும். ஏன்னா ரொம்ப டிலே ஆகிடுச்சு. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வருஷமே விட்டு இந்தளவுக்கு டிலே ஆச்சா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ மேபி அடுத்த வாரம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாவட்டங்களில் வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்குன்னா வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா டிலே ஆனதுனால நெக்ஸ்ட்டு பொறுத்தளவுக்கு 2025 பொறுத்தளவுக்கு எக்ஸாமு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி. அதனால் இது இந்த ஆண்டு ஒரு பல்க் வேகன்சி வந்து விடுவாங்க. ஸோ நிறையா வேகன்சி இருக்கிற மாவட்டம் கிடையாது. நம்ம கம்மியாக ஒரு 40க்கும் கீழே இருக்கிற, 40னா ஒரு 50க்கும் கீழே இருக்கிற மாவட்டங்களுக்கு வேகன்சி இன்க்ரீஸ் கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஏன்னா கண்டிப்பாக பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு சில மாவட்டங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலுமே ரேர் தான். ஏன்னா அந்த மாவட்டத்தில் அந்தளவுக்கு கிராமங்கள் இருக்காது. ஸோ அதனால் மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thank you.